அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சதவீத கணக்குலேருந்து ஒரு கேள்வியை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பாருங்கள். இது வந்து எட்டாம் வகுப்பு பாட புத்தகத்தில் வாழ்வியல் கணிதம்ன்ற டாப்பிக்கில் எடுத்துக்காட்டு கணக்காக இருக்கும். கேள்வி என்னன்னா, ஒரு நபரின் வருமானம் பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டு பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ரெண்டு சதவீதம், அதாவது ரெண்டுமே சதவீதமாக கொடுத்துட்டு ஒரே ஒரு மதிப்பு கூட கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஸ்டார்டிங் அமௌண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்மளா அசியூம் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எப்போவுமே வந்து நூறுன்றது தான் வந்து ஈஸியான மதிப்பு, அதை எடுத்துக்கலாம். நூறுன்னு எடுத்துக்கலாம். முதல்ல நூறுரூபா வாங்குறாருன்னு வச்சுங்க, அது வந்து பத்து சதவீதம் ஃபஸ்ட்டு அதிகரிக்கிறாங்களா, பத்து சதவீதம்னா பத்து ரூபா அதிகரிப்பாங்களா, அதிகரிச்சிங்கன்னா நூற்றி பத்து ரூபான்னு நிற்கும். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு பத்து சதவீதம் அதிகரிச்சதுக்கப்புறம் அவர் வாங்குற தொகை. அதுக்கப்புறம் வந்து பத்து percentage வந்து குறைக்கிறாங்க. குறைக்கிறப்ப என்ன ஆகும்னா நூற்றி பத்தில் பத்து சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பத்து சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா. அதை குறைக்கிறாங்களா, குறைக்கிறாங்கன்னா மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதுன்னு வரும். நம்மளுக்கு தொண்ணூற்றி ஒன்பதுன்னு வருதுன்றதுனால தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் குறைவு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி அவர் வந்து நூறுரூபா வாங்குறாரு, அதில் பத்து சதவீதம் ஏற்றி அதுக்கப்புறம் பத்து சதவீதம் குறைச்சதுக்கப்புறம் அவர் தொண்ணூத்தொம்பது ரூபா வாங்குறாரு. மொத்தத்தில் அவர் வந்து ஒரு ரூபா வந்து குறைவாக வாங்குறாரு. நூறுரூபாவில் ஒரு ரூபா குறைவாக வாங்குறாருன்னா அப்போது ஒரு சதவீதம் வந்து அவர் வந்து குறைவாக வாங்குறாரு. அதாவது ஏற்ற இறக்கத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்தார் இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு சதவீதம் வந்து குறைவாக வாங்குவாருன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா வாழ்வியல் கணிதம்னு ஒரு டாபிக், அந்த டாப்பிக்கில் இருக்கிற எல்லா கணக்கையும் தொகுத்து ஒரே வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நம்ம ரிலேட்டட் வீடியோவில் பின் பண்ணுறோம். பார்க்காதவங்க அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான டாபிக் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதுதான் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனகாஞ்சிவா. நன்றி, வணக்கம்.